அண்ணா வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
இப்போ நீங்கள் எந்த ஊர் சந்தையிலண்ணா இருக்கீங்க?
இது மடப்பட்டு சந்தையில் இருக்கிறேன்.
ஓகேண்ணே.
இதெல்லாம் மூலிகை வைத்தியம், காட்டு மூலமாக வைத்தியம் வந்து பரம்பரமாக செய்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. என்னண்ணா நம்மக்கிட்ட ஸ்பெஷல், என்ன சிறப்பு?
இதெல்லாம் மூட்டு வீக்கம் இருந்தாலும், முழங்கால வலி இருந்தாலும், அடிப்பட்ட இடத்துல ரத்த கட்டு இருந்தாலும், கை கால் குடைச்சல் இருந்தாலும், எலும்பு கிராக் இருந்தாலும், ஜெயிண்டில் பாருங்கள் பிடிச்சிருந்தாலும், வாத புடிப்பு இருந்தாலும், வாயு சம்மந்தம் வலி இருந்தாலும் தடவலாம்.
அப்படியாண்ணா? இப்போ எப்படிண்ணா அதை செக் பண்ணுறது?
வலி இருக்கிற ஆளுங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற பாருங்கள், இந்த தைலம் வந்து பாருங்கள், ஒரு மூடு தைலத்தை எடுத்து நைட்டில் படுக்கும்போது இரு நேரத்தில் நல்லா பூசி விட்டு காலில் சுடு தண்ணி வச்சு கழுவிட்ட பாருங்கள், எப்படிப்பட்ட வலி இருந்தாலும் ஆயிரும்.
எப்படியாப்பட்ட வலி இருந்தாலும்
எப்படிப்பட்ட வலி இருந்தாலும் விடாமல் பாருங்கள், ஒரு பத்து நாள் தடவுனா குணகணி.
இது வரைக்கும் எத்தனை பேருக்கு நீங்கள் கொடுத்துருப்பீங்கண்ணா?
இது இது வரைக்கும் நிறைய நிறைய பேருக்கு நாங்கள் வந்து கொரியர் மூலமாக, சர்வீஸ் மூலமாக, பார்சல் மூலமாக கிட்ட நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. தேய்ச்சி வந்து வலிகளை நல்லா குணமாயிடுச்ச அப்புறம் கொரியரில் கிட்ட சர்வீஸ் மூலமாக வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே ஓகே. இங்கே யாருக்காவது செக் பண்ணுறீங்களாண்ணே?
இங்கே நிறைய பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்குறோம் வலியை. நிறைய பேருக்கு வலி குணமாயிடுச்சு, நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டுங்க. வலி வலிக்கு தேய்ச்சிட்டிங்களாண்ணே? கால் ஒரு வாட்டி மடக்கு பாருங்கள். இப்போ கால் லூஸாக இருக்கானே? லூஸாக இருக்கா டைட்டாக இருக்கா? லூஸாக இருக்குது. அதே மாதிரி எத்தனை நாளாக வலிக்குது இது?
இது இப்போ ரெண்டு மூணு வருஷமாக இருக்குது.
ரெண்டு மூணு வருஷமாக இருக்குது. ரெண்டு மூணு வருஷம் வலி இருந்தாலும் ஒரு டைம் சாம்பிள் போட்டு அந்த நீர் இருந்து வெளியே வந்துச்சு. அப்புறம் அந்த கால் அந்த வீக்கம் வந்து தடவை தடவை வீக்கம் வல குறைய போயிடும். அந்த கால் வலி சுத்தமாக நல்லாயிரும். விடாமல் இந்த பாட்டில் ஒரு பத்து நாள் தேய்ச்சிங்க, வலி நல்லாயிரும்.
இடுப்பு வலிக்காது.
இது வந்து இடுப்பு வலி, இந்த பேக் பெயின், ஷோல்டர் வலி, கழுத்து வலி, அடிப்பட்ட வலி, ரத்த கட்டு, நீர் கட்டு, கை கால் குடைச்சல் இருந்தாலும் உடம்புல எந்த விதமான வலி வீக்கம் இருந்து தடவலாம். மடக்க முடியாமல் காலுக்கிட்ட நல்லா ஃப்ரீயாக மடக்கலாம். உள்ளே வந்து பிளட்டு ஸ்டக்கே போய் கால் நரம்பு பாருங்கள் வீக்கமாக இருக்கும். நீர்கள் அதிகமாக பிடிச்சி கெட்ட நீர்னால தான் அந்த வலி கொடுக்கும். நைட்டில் தேய்ச்சி விட்டு காலைல சுடு தண்ணி வச்சு கழுவுங்க. இதான் வைத்தியம்.
அது எவ்வளோ அது?
இது வந்து ஒரு டப்பா வந்து செலவாயிர காசு இரநூறுவா. உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வரும். ரெண்டு வருஷம் வீட்டில் வச்சுக்கலாம், கெட்டு போகாது. வலி இருக்க இடத்துல தடவலாம். இந்த வைத்தியம் அது அண்ணா தடவி இருக்கிறாரு.
இது இப்போ அண்ணா இது வாங்கினா எப்படிண்ணா உங்களை கான்டாக்ட் பண்ணணும்?
எங்களோட number, cell number, notice, address எல்லாம் தரேன். உங்களுக்கு தேவைப்பட்ட கொரியர் மூலமாக, போஸ்ட் மூலமாக வீட்டுக்கு அனுப்பிச்சிருங்க.
நம்பர் சொல்லுங்கண்ணே.
என் நம்மளோட நம்பர்
உங்கள் நம்
ஃபோன் பண்ணால் நீங்கள் எடுப்பீங்களா, வேறு யாருன்னா எடுப்பாங்களா?
வந்து நான் தான் எடுக்கிறேன். என் நம்பர் தான். என் பேர் வந்து வெங்கடேஷ் ஆயுர்வேதிக்கு. Six three eight one zero six three eight one zero six one six zero two என்னோடய நம்பர் இருக்குது. சீட்டு வச்சுங்க, எப்போ வேணால் நீங்கள் ஃபோன் பண்ணிக்கலாம்.
இன்னும் வேறு யாருக்காவது செக் பண்ணுறீங்களாண்ணா? இப்போ தடவி
நிறைய பேர் கொடுத்துருக்கிற எல்லாம் தேய்ச்சி வாங்கிட்டு போயிட்டாங்க. இருக்கிற ஆள் அண்ணா கிட்ட ஒருத்தர் தடவி இருக்கிறாரு, வலி நல்லா இருக்கு.
அண்ணா நீங்கள் உங்களுக்கு தானே வழி இருக்காண்ணே?
இடுப்பில் தடவுறீங்களா? வலி இருக்குது.
ஆ தடவலாண்ணே. ஆ காட்டுங்க, இடுப்பு காட்டுங்க, தடவை
சரியாக போச்சுன்னா வாங்குவோம்.
கண்டிப்பாக நல்லா இருனா. இங்கே நம்ம ஊரில் வந்து எக்க எக்கச்சக்கமாக ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் தடவி இருக்கிறான், வலி இல்லை. ஆனால் விடாமல் வந்து இந்த வயதை வந்து நைட்டுக்கு படுக்கும்போது நல்லா மாலிஷ் பண்ணி விட்டால் போதும். அந்த வலி என்னது நல்லா க்யூர் ஆயிரும். ஒரு மூடி தைலத்தை வந்து நைட்டில் படுக்கும்போது நல்லா மாலிஷ் பண்ணுங்கள். தடவுற முறை என்னது பாருங்கள், நெருக்கம் பாருங்கள், அந்த முறையில் வந்து நல்லா தடவி விட்டணும். உன் வீட்டில் நம்ம வீட்டில் வந்து தாய்மார்கள் கொண்டு போய் நைட்டில் படுக்கும்போது தடவலாண்ணே. இதான் வைத்தியம். இந்த பாருங்கள், அண்ணா வந்து தடவுறாரு, இந்த டப்பா வாங்குறாரு பாருங்கள், வலி நல்லா இருக்கு. அதான் வைத்தியம். வீட்டுக்கு கொண்டு போய் நைட்டில் படுக்கும்போது நல்லா இப்படி மாலிஷ் பண்ணுங்கள். அந்த வலி உள்ள இடத்துல இந்த மாதிரி தேய்க்கணும். இதெல்லாம் வந்து பூரக்காலத்துட்டு பாருங்கள், வரக்கூடிய பாருங்கள், இருணு கொடுத்த வரப்பிரசாதம் வளரும் போது மூலிகை பச்சையில் வந்து சக்தியில் தானாக உண்டு. கைதிருந்த மூலிகை வைதான்.
வலி இருக்கிற ஆளுங்களுக்கு எந்த நேரத்தில் வலி இருக்குதோ அந்த இடத்துல மட்டும் இந்த வயிறை நைட்டில் படுக்கும்போது தேய்ச்சி விட்டு காலையில் மட்டும் கழுவி விட்டுங்க, வலி நல்லா க்யூர் ஆயிரும். அந்த விடாமல் பாருங்கள், ஒரு பத்து நாள் பூசி சொல்லுங்க, அந்த வலி நல்லா சுத்தமாக நல்லா ஆயிருண்ணே. இதான் வைத்தியண்ணே.
திடீர்னு ஏஞ்சிருக்க முடியல.
ஆ சரிண்ணே. இந்த மாதிரி தடவி விட்டாலும் இப்போ இந்த நீர் என்னது வெளியே எடுக்கணும்.
அந்த நீர் என்ன நீர்ண்ணே அது வர்றது?
இந்த உள்ளே இருக்கக்கூடிய பாருங்கள், அந்த இந்த உப்பு நீர் இந்த கெட்ட நீர் என்னதை வெளியே எடுக்கணே. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வேலை சேர்ந்த பாருங்கள் எப்படி வேர்க்க தன்மை வருமோ அந்த நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாருங்கள் இந்த கெட்ட நீர் என்ன பாருங்கள், இந்த முடி ரோமத்திட்டு பாருங்கள், அந்த நீர் வந்து வெளியே எடுத்த அப்புறம் அந்த இந்த இடத்துல பாருங்கள் அந்த வலி சுத்தமாக குணமாயிரும். ஏன்னா நம்ம வேலை செய்யும்போது வெயிலில் வேலை செய்யும்போது வேர்க்கும் தானால முடி ரோமத்தினுண்டு. இந்த தைலம் வந்து உடம்புல தடவுனா வேர்க்க தன்மை பாருங்கள், அப்போ தானெல்லாம் வேர்க்கும். அந்த வேர்க்கோட பாருங்கள் அந்த உடம்புல இருக்கிற வலி என்னது நல்லா ஆயிரும். இதான் வைத்திய முறை. இதெல்லாம் நம்ம முன்னால் பெரியவங்க வந்து இந்த நீலகிரி, நொச்சி, துளசி, இந்த தும்பத்தலையை கொண்டு வந்து பாருங்கள் குண்டால போட்டு குதிக்க வச்சு பெட்ஷீட் போட்டு ஆவி பிடிப்பாங்க. ஆவி பிடிக்கும் போது இன்னும் வேர்வை தண்ணியெல்லாம் வெளியே வரும். அதே மாதிரி உடம்புல வந்து இந்த தைலம் தேய்ச்சால தானால பாருங்கள் அந்த நீர் என்னது பாருங்கள் வெளியே எடுக்கும் இந்த முடி ரோமத்தோட. ஒரு ரெண்டு மூணு வாட்டி குனிஞ்சு பாருங்கள், நல்லா
கீழே கொஞ்சம் நம்பருங்க.
குனிஞ்சுங்க, நல்லா நிமிந்தி குனிஞ்சுங்க. மொதல் விட இப்போ வலி குறைஞ்சிச்சா கம்மியாக இருக்குண்ணே?
ஒன்றும் தெரியல.
மொதல் வந்து குனிஞ்சு பாருங்கள் ரெண்டு வாட்டி, ஒரு மூணு தடவை குனிங்க, லூஸ் ஆகும் கொஞ்சம், ஃப்ரீயாக ஃப்ரீ ஆயிரும்.
ரெண்டு மூணு தடவை ஃப்ரீயாக லூஸ் ஆகுது.
ஃப்ரீயாக இருக்குல்ல? அதே மாதிரி நைட்டில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டு காலையில் வெந்நீர் ஊற்றி குளிச்சிடுங்க, வெந்நீர் ஊற்றி குளிச்சிடுங்க, அவ்வளோ.
காலையில் வெந்நீர் ஊற்றி குளிக்கணும். ம் ம்.
இதான் வைத்தியம்.
சரி சரி.
ஏதாச்சும் மீண்டும் தேவைப்பட்டக்கிட்ட கால் பண்ணுங்கள், தேவைப்பட்டக்கிட்ட கொரியர் சர்வீஸ் மூலமாக வீட்டுக்கு அனுப்புகிறோம்.